Tubetamil வணக்கம். இது யாழ்ப்பாணத்தின் மத்தியிலே மணிக்கூட்டு கோபுரம் போலீஸ் நிலையம் அருகே பண்டாரவன்னியன் சிலையின் முன்னாக இந்த செய்தி பதிவாகின்றது. இன்றைய காலை உலக செய்திகளில் உலக அரங்கில் முக்கியம் பெற்ற ஒரு செய்தியை இந்த இடத்திலிருந்து உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலாவதாக ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஆட்சி செய்கின்ற ஏமன் நாட்டினுடைய பிரதமர் அகமட் அல் ராகவி இஸ்ரேலினால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல் கடந்த வியாழக்கிழமை அன்று நடைபெற்றிருக்கின்றது. அன்றைய தினம் ஹவுதியினுடைய பிரதமரும் அவரோடு வேறு மந்திரிகளும் மேலும் பலரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளை பலர் மோசமான படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்னதாக இஸ்ரேல் இந்த தாக்குதல் தொடரும், இது முடிவல்ல ஆரம்பம் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அகமட் அல் ராகவி ஹவுதியினுடைய முன்னணி தலைவர். இவர் சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த பதவியில் உட்கார வைக்கப்பட்டார். இவர் மீது எதற்காக தாக்குதலை நடத்தினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இவருடைய ஆட்சியில் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. ஏமன் நாட்டினுடைய பிரதமராக இவர் இருந்தாலும் கூட ஹவுதி ஆயுததாரிகள் கைப்பற்றி ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவை பிடித்திருந்தாலும் கூட, அந்த நாட்டினுடைய பெரும்பகுதி ஆட்சியை பிடித்திருந்தாலும் கூட, சர்வதேச ரீதியாக இது அங்கீகரிக்கப்பட்ட நாடாக இல்லை. இதனால் உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட பிரதமராக இவர் இல்லை. இவருக்கு எதிராக ஏமன் நாட்டில் இருக்கின்ற சலாம் சலா பின் பராய் தான் உண்மையான பிரதமராக மதிப்பீடு செய்யப்படுகின்றார். இவர் சவுதி அரேபியாவினுடைய பின்னணியில் இருக்கின்றார். இவரை காப்பாற்றுவதற்காகத்தான் சவுதி அரேபியா பெருந்தொகையான குண்டுவீச்சுக்களை ஏமன் நாட்டில் வீசியதும், ஏமன் நாடு பட்டினியில் இன்று உலகத்தின் முதலாவது இடத்தில் இருப்பதற்கும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு போர் பிரதான காரணமாக இருக்கின்றது. இப்பிராந்தியத்தை மேலும் அழிப்பதற்கான இந்த முயற்சி படுமோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் இந்த இடத்திற்குள் நுழைந்திருப்பது மிகவும் ஆபத்தான ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வைத்திய நிபுணர்களினுடைய குழு ஏ ஐ தொழில்நுட்பத்தை உள் இணைத்து ஸ்டெதஸ்கோப், அதாவது வந்து வைத்தியர்கள் வைத்திருக்கின்ற ஸ்டெதஸ்கோப்பில் இதை இணைத்து, மரபு ரீதியான ஸ்டெதஸ்கோப் தான், அதை இணைத்து இதய சுகையினத்தை கண்டுபிடிப்பதற்கான புதிய வழிமுறைகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த புதிய வழிமுறை என்னவென்றால், ஏற்கனவே மனிதனுடைய காதுகளுக்கு கேட்க முடியாத ஒலிகளை இந்த கருவி கேட்க தொடங்கும். இதயத்தினுடைய தட்டுக்கள் அடிப்பதையும் இதயத்தின் உள்ளே இருக்கின்ற பிரச்சனையையும் இதய சுகையினங்களையும் கண்டறிந்து பதினைந்து வினாடிகளில் ஒப்படைத்துவிடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய இந்த கண்டுபிடிப்பானது இப்பொழுது சர்வதேச ரீதியான சயின்ஸ் சஞ்சிகைகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரத்தத்தினுடைய ஓட்ட வேகத்தையும் இது கண்டு வைத்தியர்களுக்கு கூறும். இதுபோல முதியோர்களுக்கான ஆர் எஸ் வேக்சினேஷன் என்று கூறப்படுகின்ற புதிய மருந்தொன்றையும் டென்மார்க்கில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு டென்மார்க் வைத்தியர்கள் போட்டிருக்கின்றார்கள். இந்த மருந்தினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால் தடிமன் வருகின்றதை கண்டுபிடித்து அதை நிறுத்துவதற்கான ஒரு வைத்தியமாக இது இருக்கின்றது. இந்த சிக்கலில் இருந்து வயதானவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் ஒரு சிறந்த முன்னெடுப்பு என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கேரள கென்டொப்ட வைத்தியசாலை நிபுணர்கள் இதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இன்றைய முக்கிய செய்திகளிலே ஹவுதி ஆயுததாரிகளினுடைய பிரதமர் கொல்லப்பட்டதும் மந்திரிகள் கொல்லப்பட்டதும் அவர்களோடு கூட பலர் படுகாயம் அடைந்ததும் உலகின் முக்கிய செய்திகளாகவும், ஏ ஐ தொழில்நுட்பம் என்பது புதிய கருவியாக மாற்றமடைந்திருக்கின்றது. இது இதயத்தினுடைய சுக இனங்களை பெரிய அளவிலான சிகிச்சைகளுக்கு செல்லாமல் சிறிய அளவிலேயே கண்டுபிடிப்பதற்கான புதிய கதவை திறந்திருக்கின்றது. R S virus ten R S என்று கூறப்படுகின்ற வைரஸ்களை தடுப்பதற்கான புதிய தடுப்பூசி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று முக்கிய செய்திகளும் யாழ் நகர மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய மத்தியிலிருந்து உங்களுக்கு தரப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. இப்பொழுது நாங்கள் இதே மணிக்கூட்டு கோபுரத்திலே இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டிருந்த பொழுது சாகிர் உசேன் தமிழகம் திருச்சியிலிருந்து வந்தவர் நம்மை தேடி ஓடி வந்தார்.
ம். <laughs>
அவரை அன்புடன் அரவணைத்து அவர் சொல்வது என்ன என்பதை உலக மக்களுக்கு தருகின்றோம். வணக்கம் சாகிர் உசேன் அவர்களே.
வணக்கம் வணக்கம் அண்ணன், நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். உங்களை வீடியோ எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். உங்களோட வீடியோ எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம்.
ம்,
ரொம்ப மிக அருமையாக, உண்மை உண்மைக்கு புறம்பாக இல்லாமல் மிகவும் அழகாக தெளிவாக அண்ணன் எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு பகிர்ந்து கொள்வார்.
மிக்க சந்தோஷம். உங்களுடைய எதற்காக இந்த நாட்டுக்கு வந்திருக்கின்றீர்கள்?
நன்றி. நாங்கள் முன்னால காலத்தில் இங்கே jaffna, யாழ்ப்பாணம் இதெல்லாம் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக இருந்தது. அழகு அழகிய முறையில் வந்து பார்த்துட்டோம்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணத்தை பார்க்கின்ற பொழுது
மிகவும் அமைதியாகவும் நல்ல மிக அற்புதமாக இருக்கிறது.
இருக்கிறது? உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஏதாவது இருக்கிறது மாதிரி?
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப எல்லோரும் இங்கே டூரிஸ்டா வரலாம்.
நல்ல நல்லா வரலாம், எல்லாரும் வாங்க. ரொம்ப அற்புதமான ஊர் இது. வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆகவே தமிழகத்தில் இருக்கும் உல்லாச பயணிகளே இங்கே வாருங்கள். மிகவும் அமைதியாக இருக்கின்றது. பரபரப்பு இல்லாமல் அமைதியாக உங்களை யாழ்ப்பாணம் வரவேற்கின்றதாக கூறுகிறீர்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.
<laughs>
இப்பொழுது நாங்கள் அதே இடத்தில் அருமை நண்பர் ஃபைஸ் அவரை சந்திக்கின்றோம். அவர் தன்னுடைய மனைவி இரண்டு பிள்ளைகளுடன் இந்த வழியால் சென்றவர். மோட்டார் சைக்கிளை வட்டமாக சுற்றி இங்கே வந்தார். வணக்கம் ஃபைஸ் அவர்களே, என்ன சொல்லுகின்றீர்கள் நீங்கள்?
வணக்கம்.
எதற்காக நம் எங்களை அறிந்திருக்கின்றீர்கள்?
உங்களோட யூடியூப் யூடியூப் பார்க்குறது, tube Tamil பார்க்குறது, நல்ல news, உண்மையான news பார்க்குறது, news சேனல்களிலே முக்கியமான உங்களோட news மட்டும் தான் பார்க்குறது பெரும்பாலும் யூடியூப் எடுத்து பார்த்தா.
ம்
அப்படி போனேன் நான் இதால் போனவன் நீங்கள் வீடியோ எடுத்துருக்கிறத கண்டு அப்படியே வந்தேன் ஒரு அவங்கள பார்த்துட்டு போகணும்னு சொல்லி.
அதாவது நமது செய்திகளை மட்டுமே பார்ப்பதாக சொல்லுகின்றார், உண்மைத்தன்மை இருப்பதாக சொல்லுகின்றார், நேர்மையாக தகவல்களை கூறுவதாகவும் சொல்லுகின்றார். நான் சொல்வது சரிதானே?
ஆ சரி.
அப்ப உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
லட்சியம் நான் software engineer, development செஞ்சுட்டு டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு.
ஆ, software engineer, development இன்ஜினியரா? ஓகே. அப்போ எங்கே வேலை செய்கிறீங்க?
ஆமாம்.
ஒர்க் பண்ணுற ஓன் கம்பெனி ஒன்று வச்சுருக்கேன்.
ஓன் கம்பெனி ஒன்று வச்சிருக்கிறீங்க.
ஓ
அப்போ உங்களோட எதிர்காலம் அந்த துறையில தான் முன்னேற போகுது.
முன்னே
அப்போ இந்த உலக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
என்ன சொல்கிறது, ஃப்யூச்சரில் எப்படியும் ஏஐக்கு டிமாண்டுக்கு, ஸோ அதை நோக்கி ஒரு ஃப்யூச்சரில் ஐடி படிக்கிறாக்களாக இருந்தால் அவங்க ஏஐயில் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா நல்ல மாதிரி.
ஏஐ தொழில்நுட்பத்தை முன்னணிப்படுத்தி உங்களுடைய கல்வியை மேற்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். ஏஐ தொழில்நுட்பம் என்பதுதான் நாளைய உலகம். அதாவது நூறு வருடங்களாக சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த மனிதர்கள் வாழ்ந்த அத்தனை வாழ்க்கை, அத்தனை முன்னேற்றங்களையும் இந்த நூற்றாண்டில் நாங்கள் ஒரு வாரத்தில் எட்டி தொட்டு விடலாம் ஏஐ தொழில்நுட்பத்தினால். எனவே எங்களுடைய வயசு நூறு பிளஸ் நாங்கள் வாழுகின்ற காலமாக அதிகரிப்பதற்கு ஏறத்தாழ ஆயிரம் வருடங்கள் மனிதன் வாழ்ந்தாலும் செய்ய முடியாத வேலையை ஏஐ தொழில்நுட்பம் வந்திருப்பதனால் நாங்கள் செய்ய போகின்றோம். இது ஒரு புதிய பிரகாசமான எதிர்காலமாக இருக்கிறது அல்லவா?
ஆ இருக்கும்.
அந்த எதிர்காலத்தை நோக்கி நடக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது மிகவும் அற்புதமாக இருக்கும்.
ஆ சரியா?
டக்குன்னு பிடிப்பாங்க அப்படி. அதெல்லாம் அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். <laughs> ஓகே, ஆ சூட்டு சூட்டு ஒன்று போட்டுக்கிட்டு சும்மா அப்படி பிடிப்பார். அப்படி ஸ்கையில் நான் எல்லா செய்தியையும் டக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சி மக்களுக்கு கொடுப்பார். மிகவும் அற்புதமாக இருக்கும். அவங்க பாருங்கள், எல்லாரும் பாருங்கள், Subscribe பண்ணுங்கள். ஆ யா <laughs>
சரி, ஓகே, நன்றி.
ஓகே, பாய்.